வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். நாமல் தேர்தலில் வெற்றி பெறுவார், மஹிந்த நம்பிக்கை. தமிழ் பொது வேட்பாளர் இவரா? வெளியானது பெயர் விவரம். 52 மருந்துகளுக்கு இலங்கையில் தட்டுப்பாடு, அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 6 பேருக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அபாயம், அதிகரிக்கப்படும் பாதுகாப்பு. இராணுவ ஜெனரல் பதவி நீக்கம், நாட்டை விட்டு வெளியேற தடை. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட நேற்று புதன்கிழமை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிடுவதற்கு 11 வேட்பாளர்களும், வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிடுவதற்கு ஒரு வேட்பாளரும், சுயேட்சையாக போட்டியிட 10 வேட்பாளர்களும் இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தல் எதிர்வரும் 14ஆம் திகதி புதன்கிழமை வரை ஏற்றுக்கொள்ளப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் 15ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் 11:30 மணி வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் கால அவகாசம் நாளை வெள்ளிக்கிழமை முடிவடைய உள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இளைஞர்களின் ஆதரவை பெற்று நாமல் ராஜபக்ஷ வெற்றியீட்டுவார் என முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசத்தின் இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் ஒரு இளம் தலைவர் தேவை என்றும், அரகலய செயற்பாட்டாளர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து இளம் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை விட்டு வெளியேறிய சில உறுப்பினர்கள் மீண்டும் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிப்பார்கள் எனவும், அவர்களை கட்சியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் களமிறங்கவுள்ளார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளும் சிவில் சமூகமும் இணைந்து உருவாக்கிய தமிழர் பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான பேச்சுக்கள் கடந்த சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இதன் தொடராக ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவரை தேர்வு செய்வதில் இழுபறிகள் இருந்து வந்த நிலையில் தற்போது அரியநேந்திரன் தெரிவு செய்யப்பட்டு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சிவில் அமைப்புகளின் ஒருங்கிணைவுடன் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபையின் 7 பிரதிநிதிகளும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் 7 பிரதிநிதிகளும் கூட்டிணைந்து தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பை உருவாக்கியிருந்தனர்.
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa, Tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் ஆகியோரது பெயர்களும் இறுதிப் பட்டியலில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க வைத்தியசாலைகளில் 52 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மருந்துகள் ஆர்டர் செய்யப்பட்டு வருவதாகவும் தட்டுப்பாடு நிலவும் மருந்துகளுக்கு மாற்று மருந்துகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து உயிர்காக்கும் மருந்துகளும் வைத்தியசாலைகளில் உள்ளதாக தெரிவித்த அமைச்சர், தொற்றா நோய்களை கட்டுப்படுத்த தேசிய நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறை தொடர்பான 9 சட்டமூலங்கள் எதிர்காலத்தில் முன்வைக்கப்படும் என மருத்துவ திருத்த சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். பம்பலப்பட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை 2013ஆம் ஆண்டு கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்திர குணவர்த்தன ஆகியோருக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளில் இருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளதுடன் இன்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. இந்த தீர்ப்பை நீண்ட விசாரணைக்கு பின்னர் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப போலீஸ் அதிகாரி மற்றும் 3 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் உள்ளடங்குவர். பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக தீவிர வலதுசாரி அமைப்பினர் கலவரத்தில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவதற்காக முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் பல்வேறு நகரங்களில் புலம்பெயர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வலதுசாரிகள் கடந்த வாரம் நடத்திய போராட்டம் கலவரமாக வெடித்தது. அதனைத் தொடர்ந்து வன்முறைகளில் ஈடுபட்டு 400க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை கலவரங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரித்தானிய பிரதமர் ஹெய்மர் ஸ்டார்மர் இரண்டாவது முறையாகவும் அமைச்சர்கள் உட்பட மூத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்து கோப்ரா கூட்டத்தை நடாத்தினார். இந்த நிலையில் புதிய ஆர்ப்பாட்ட கூட்டங்களுக்கு வலதுசாரி அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளதால் மீண்டும் கலவரம் ஏற்படுவதை தடுப்பதற்காக ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் புலம்பெயர்தலுக்கு ஆதரவான வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்கள் குடியிருப்புகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வங்காளதேச இராணுவத்தின் மேஜர் ஜெனரல் ஜியாவுல் பதவி நீக்கம் செய்யப்பட்டதும் அவருக்கு பதிலாக மேஜர் ஜெனரல் ரித்வானூர் ரஹ்மான் அந்த பதவியில் அமர்த்தப்பட்டார். வங்காளதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசு ஆட்சி செய்து வந்த நிலையில் அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு விவகாரம் வன்முறையாக வெடித்தது.
இதனை எதிர்த்து மாணவர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கடந்த ஜூலையில் 300 பேர் பலியானார்கள். இந்நிலையில் கடந்த 5ஆம் திகதி போராட்டம் தீவிரமடைந்ததில் ஹசீனா பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷமிட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் உயிரிழந்துள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். இந்த வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகினார். எனினும் நாடாளுமன்றம் மற்றும் பிரதமர் இல்லம் போராட்டக்காரர்களால் சூறையாடப்பட்டது. ஹசீனா சகோதரியுடன் நாட்டிலிருந்து தப்பி சென்றார். அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார்.